Discover Yourself உங்களை வரவேற்கிறது. Discover Yourself சேனலில் நம்ம பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு எஸ்பெஷலி psychology கிளாஸஸ், அது போக காமர்ஸுக்கான கிளாஸஸ், காமர்ஸ்க்கான test batch, சைக்காலஜிக்கான test batch, சைக்காலஜிக்கான material, காமர்ஸ்க்கான material நியூ சிலபஸில் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலில் நிறையா உங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறையா ஸ்பீச் வந்துக்கிட்டே இருக்கும். இது போக அப்பப்போ நடக்கக்கூடிய டிஆர்பி அப்டேட்ஸ் இருக்கும். கவர்மெண்ட் அரசு ஊழியர்களுக்கு தரக்கூடிய சில அப்டேட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பதிவில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எப்போ வந்து டிஆர்பி வரும் என்று காத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு பக்கம். ஸோ அரசானது கிட்டத்தட்ட வந்து இரண்டு வருடங்களாக வந்து நடத்தலை. இதுக்கு பல்வேறு காரணம். இன்னும் வந்து அட்டவணை வரல. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சட்டக்கல்லூரிக்கு அங்கே வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் நமக்கு வந்து வந்திருக்கு. ஏற்கனவே காலேஜ் டிஆர்பிக்கு அனௌன்ஸ் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இது போக செட்டு நெட்டு என்று இருக்கக்கூடிய அந்த யூஜிசி நடத்தக்கூடிய தேர்வு, அதுவும் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய இந்த செட்டு தேர்வானது மனோன்மணியம் பல்கலைக்கழகம் வந்து நடத்தக்கூடியதாக இருந்தது. அதுவும் வந்து இனிமேல் வந்து டிஆர்பி தான் நடத்த போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா ரயில்வேல கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் போஸ்ட்டு, பல போஸ்ட்டு வந்து இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அது போக மத்திய அரசால் டீச்சர்ஸ் வேலைக்கு இருக்கக்கூடிய பதிவுகளையும் நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். ஸோ வேலைவாய்ப்பு என்பது குறைந்த அளவில் இருந்தாலும் கூட நாம் சரியான பாதையில் சென்றால் மட்டுமே அந்த போட்டித் தேர்வில் நாம் வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக நம்ம நிறைய சாத்தியக்கூறுகளை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஜெக்ட் நாம் படிச்சிருக்கோம், நம்ம சப்ஜெக்டில் தான் கேள்வி அப்படின்னு வரும்போது மட்டும் அந்த டிஆர்பி வேலை செய்கிறது. இது போக நமக்கு ஹர்டிலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பாடங்கள் ப்ளஸ் எஜுகேஷன் psychology கிட்டத்தட்ட எட்டு யூனிட்டை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஜிகே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் என்னென்ன மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்னு. Even engineering graduate, post graduate கூட அதை கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த குரூப் ஃபோர் தேர்வையே எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. ஸோ நீங்கள் அதை கம்பேர் பண்ணும்போது இந்த பிஜிடிஆர்பியை எளிதாக எதிர்கொள்ளலாம். காரணம் என்னென்னா குரூப் ஃபோரில் நீங்கள் you need a multifarious talent in all the subject. நீங்கள் வெல்வர்ஸ்டாக ஹிஸ்ட்ரியில் இருக்கணும், ஜாகிரபியில் இருக்கணும், மேத்ஸில் இருக்கணும், சயின்ஸில் இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி அப்படின்னு எல்லாம் இருக்கணும். இது போக public administration, history, civics, general knowledge, world general knowledge, reason thinking, இந்த மாதிரி இது போக தமிழ் தகுதி தேர்வுன்னு இப்படி நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை நீங்களே எடுத்து பாருங்கள். நம்மளால் அந்த போட்டித் தேர்வில் கலந்துக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் கூட வரும். ஸோ அந் அத்தகைய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் நாம் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய இந்த டிஆர்பி Exam வந்து எளிமையாக இருக்கும். நிறைய பேர் சொல்கிறீங்க அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. நீங்கள் போய் ஒரு குரூப் ஃபோர் Exam எழுதுங்க, உங்களால் பாஸ் பண்ண முடியுதா, நல்ல மார்க் எடுக்க முடியுதான்னு பாருங்கள். அப்போ தெரியும் அதனுடைய கஷ்டம். ஒவ்வொன்றுக்கும் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க ஃப்ரேம் பண்ணி. தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், மேத்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே அதில் வந்துடும். நீங்கள் அனைத்தையும் படிச்சுட்டு அதில் வெல்வாஸ்டாக இருந்தால் மட்டுமே நீங்கள் அங்கே ஜெயிக்க முடியும், இல்லைனா முடியாது. உங்கள் சப்ஜெக்டில் வேணால் நீங்கள் ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ணலாம், மற்ற சப்ஜெக்ட் உங்களால் ஆன்சர்ஸ் பண்ணவே முடியாது. அன்லைக் அந்த டிஆர்பி பொறுத்த மட்டும் அப்படி இல்லை. நீங்கள் படித்த சப்ஜெக்டில் ப்ளஸ் ஒன்ல இருந்து பிஜி வரைக்கும், ஈவன் ஏன் எம்ஃபில் படிச்சிருப்பீங்க, பிஎட் எம்எட் படிச்சிருப்பீங்க, அங்கேயும் கூட ஒரு கோர் பேப்பராக இருந்திருக்கும். அதில் நீங்கள் வெல்வர்ஸ்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்கலாம். இது போக பிஎட்ல நாம படித்த சைக்காலஜி இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிச்சிட்டோம்னா இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸ் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். ஜிகேயை பொறுத்த மட்டுக்கும் அந்த எட்டு யூனிட்ல இரண்டு யூனிட் வந்து நம்ம பாடத்தோட சம்மந்தப்பட்ட இருக்கும். நம்பர் தேர்ட் யூனிட் இருக்கும் ஈஸியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இன்னொரு நம்ம யூனிட்டோட தொடர்புடைய அரசியலமைப்பு சட்டம் அது இருக்கும். இது போக டேட்ஸ் நம்ம வந்து ஈஸியாக ரீகால் பண்ணக்கூடிய அளவில் டேட்ஸு, எவ்ரிடே சயின்ஸு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதில் வந்து நமக்கு ஒரு பத்து மதிப்பெண்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐந்து ப்ளஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் ஒரு இருபது ப்ளஸ் நீங்கள் எடுக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் சப்ஜெக்டில் என்னதான் நம்ம வந்து பண்ணாலும் நைன்ட்டி எடுத்தாலும் கூட இங்கே இந்த மார்க் தான் உங்களை வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு நம்பலாம். பொதுவாக சொன்னீங்கன்னா இப்போ வந்து four into hundred metres relay இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் இன்ட்டு மீட்டர் ஹண்ட்ரட் ரிலேயில் அந்த பிகினர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிகினர்ஸு அந்த லாஸ்ட்டில் ஓடக்கூடியவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடணும். ஏன்னா அந்த ஃபோர்த்தில் வாங்கக்கூடியவர் தான் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு என்ன செய்ய முடியும், வர முடியும். ஸோ அது போல தான் இங்கேயும் நீங்கள் என்னதான் சப்ஜெக்டில் நீங்கள் நல்ல டெப்த்தாக இருந்தாலும் கூட இங்கே கிடைக்கக்கூடிய அந்த ஜிகேல கிடைக்கக்கூடிய சைக்காலஜியில் கிடைக்கக்கூடிய மதிப்பெண்கள் தான் உங்களை கட் ஆஃபை உயர்த்தி செல்லும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களும் மறுக்கவும் முடியாது. அப்போது இப்படி ஒரு சூழ்நிலையில தான் நான் சொல்லுவேன், நீங்கள் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு you must know all the subject, but இங்கே பொறுத்த மட்டுக்கும் உங்கள் சப்ஜெக்ட் ப்ளஸ் ஜிகே அவ்வளோதான். சைக்காலஜி ஆல்ரெடி நீங்கள் படிக்கிறது தான். அப்போ இதில் நீங்கள் தரவு இருந்தாலே கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். இதுதான் ஒரு வெற்றியினுடைய சூட்சமம்னு நான் சொல்லுவேன். அப்போ இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா அந்த உங்களுக்கு சப்ஜெக்டில் வந்து டிஸ்கிரிப்டிவாக படிக்காமல் ஒரு அப்ஜெக்டிவ்ஸ்க்கு எப்படி படிக்கணும், அதில் என்னென்னலாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுங்கிறதெல்லாம் ஒரு ஹின்ஸ் மாதிரி எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நிறையா சென்டர், ஈவன் நம்ம சென்டர்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகள் கொடுப்பாங்க. ஸோ எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்ற ஒரு ட்ரிக்ஸ் நமக்கு தெரியணும். அதே மாதிரி அது என்ன மாதிரி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன்னா டிஸ்கிரிப்டிவ்க்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வேற, அப்ஜெக்டிவ்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வேற. அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். இது நம்மளுடைய psychology class plus G K class including commerce class. Psychology மற்றும் ஜிகே பொறுத்த மட்டும் அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் நம்மளுடைய கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு twenty five plus psychology plus G K உங்களால் எடுக்க முடியும். இது போக test batch மட்டுமே இருக்குது, அதுவும் உண்டு. காமர்ஸை பொறுத்த மட்டும் எஸ், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் டபுள் மடங்காயிருச்சு. அதற்கான கிளாஸஸ்க்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வரலாம். எல்லாமே உங்களுடைய வருகையை எதிர்பார்த்து தான் இருக்குது. சைக்காலஜி கிளாஸை பொறுத்த மட்டும் குறுகிய எண்ணிக்கையில் வந்தால் கூட நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருவோம். திரும்பவும் சொல்கிறேன், மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது pg trb நமக்கு நம்மளுடைய சப்ஜெக்ட் அது மட்டும்தான் படிக்க போகிறோம். ஸோ அதை நீங்கள் திடமாக நினச்சிக்கோங்க. பிஎட் படிச்சுட்டு கண்டிப்பாக வந்து ஒரு டீச்சர்ஸ் ஆகணும்னு நினைங்க. பிற காம்படிட்டிவ் எக்ஸாமும் எழுதுங்க. அது உங்களுக்கு எந்த வகையில் ஹெல்ப் பண்ணும்னா ஜிகேல அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுப்பு எடுப்பதற்கு நிச்சயமாக வந்து உதவும். குரூப் ஃபோரு மற்றெல்லாம் எழுதுனீங்கன்னா ஒரு you you need a wide knowledge. இன்னும் ஒன் மோர் திங்ஸ் நமக்கு ஒரு ஹர்டலாக இருக்குது, தமிழ் தகுதி தேர்வு மறந்துடாதீங்க. Don't take it for granted. அது எனக்கு தெரியும் அப்படின்னு தயவுசெய்து நிற்காதீங்க. என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னு இந்த கான்ஸ்டபிள் எக்ஸாமு, அப்புறம் மாதிரி ஃபயர் சர்வீஸ்மேன் எக்ஸாமு, பிற காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு எப்படி கேட்குறாங்க, அது எந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை தருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு டென்த்து டுவெல்த்து சிலபஸை பேஸ் பண்ணி நல்லா ஒரு தமிழ்லையும் இருந்தால் தான் அட்லீஸ்ட் பாஸ் ஆக முடியும். தமிழ் தகுதி தேர்வு நீங்கள் பாஸ் ஆனால் தான் உங்களுடைய மெயின் பேப்பரே கரெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தில் மறந்துடாதீங்க. அப்போது இதுவும் உங்களுக்கு தேவை. அந்த ஃபஸ்ட்டு மினிமம் டார்கெட் அப்படின்றது அந்த தமிழ் தகுதி தேர்வு, கடைசி டார்கெட் சொல்கிறது எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே. அப்போது இந்த மூணையும் நீங்கள் வந்து டேக் it கிராண்டடாக விட்டுடாதீங்க. தமிழ் தகுதி தேர்வு, ஜிகே, எஜுகேஷன் சைக்காலஜி, இந்த மூணும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.